Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாள் வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க. ஆதி பாரதியையும் சேர்த்து வைக்கிறதுக்காக பாட்டிக்கிட்ட உதவி கேட்டு கருப்புசாமி மாதிரி வந்து சாமி வந்த மாதிரி நாடகம் ஆடி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து தன்னோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு தர்மலிங்கம் ஃபோட்டோ ஓரமாக எடுத்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே எதுக்காக வந்து என் அப்பாவை ஃபோட்டோ ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நீ உன் ஃபோட்டோ அந்த இடத்துல வச்சுருக்க அப்படின்னு கேட்டேன்னா, அது வேறு ஒன்றும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் உன் அப்பா ஃபோட்டோவே பார்த்துட்டு இருந்தேன்னா வந்து உன் மனசெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான் ஒரு நல்ல உங்கள் ஃபோட்டோ வச்சா உனக்கும் சந்தோஷமாக இருக்கும், நமக்கு பிறக்க போகிற குழந்தையும் வந்து சந்தோஷமாக இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படிங்கிற. சரி, நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். ஆதி பாரதியை வந்து எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசணும்ல. அவங்களுக்கு என்ன எப்போ பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்கே பாரு, அவங்க சண்டை போட்டால் அவங்கள சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. உன்னை நம்பி தான் ஆதி வந்தாப்புல, என்னை நம்பி பாரதி வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் கொஞ்சம் நாளாக தான் அவன் மனசு மாறும் அப்படிங்கிறப்ப அது வரைக்கும் விட்டு வைக்கக்கூடாது. பாட்டிக்கிட்ட வந்து திட்டம் போட்டு நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு ஆண்டாள் வந்து அழகரை அழைச்சிட்டு அப்படியே வராங்க. அந்த சமயத்தில் பாட்டி வந்து ராத்திரி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து எழுப்புறாங்க. அழகரை வந்து மெதுவாக எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படி எழுப்புறா அப்படி பாட்டி எப்படி எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வேகமாக வந்து பாட்டி எழுப்பினோன்னா கையில் ஒரு பொருளோடு எந்திரிச்சு ஏன்னு கத்தி எந்திரிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா பயந்துட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. என்ன பாட்டி கையில் இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு ராத்திரி தூங்குற, எனக்கு பயமாக இருக்கா இல்லையா அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைடா, ஏற்கனவே வந்து நான் வேற இல்லைன்னு சொல்லி என் பேர்லேருந்து சொத்தை மாற்றிக்கிட்டேன்னா உங்கள் இவளோட அப்பா வந்து ஏதாவது திட்டம் போட்டுட்டானா என்ன பண்ணுறதுங்கிறனால தான் மேற்கொண்டு கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்ட்டு இதை வச்சுருக்கேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஆதி பாரதியை சேர்த்து வைக்கிறது உங்களால் தான் பாட்டி முடியும் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன சொல்கிற, என்னால் எப்படி இவ்வளவும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் நிச்சயமாக முடியும், எங்களுக்காக வந்து நீ தான் வந்து சாமி வந்த மாதிரி நாடகம் ஆடணும் அப்படின்றப்ப, இங்கே பாரு அதெல்லாம் செய்ய மாட்டேன், அதெல்லாம் தப்பு அப்படின்னு. ஒரு நல்லது நடக்கணும்னா எதுவுமே தப்பு கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கணும்னு இவ்வளோ தூரம் சாமியே வந்து முயற்சி பண்ணதில்ல அப்படி நீ நினச்சிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொன்னோன்னே, சரி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, ஏதோ நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து ஒத்து வரலைன்னா என்னை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் இவங்களுக்காக வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து இங்கே தமிழ் பாப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவன் பாரதி கிட்ட, நான் வந்து ஸ்கூலுக்கே கிளம்பி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இங்கே இருந்தால் தான் எப்போ பார்த்தாலும் வந்து அப்பாவும் என்னை வந்து கோவமாக இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அங்கே வக்கீல் வராங்க. வந்துட்டு வந்து பாரதிக்கும் தமிழ் பாப்பா மேலே வந்து மொத்த சொத்தையும் வந்து ஆதி வந்து எழுதி வச்சுட்டாங்க. இனிமேல் வந்து காசை எடுக்கிறதா இருந்தாலும் ஆதி கூட உங்ககிட்ட கேட்குற மாதிரி தான் இருக்கும், மொத்தமும் உங்களுக்கு பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே இருந்தாலே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பி போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து எல்லாத்தையும் பார்த்து சொத்து எல்லாத்தையும் பேப்பரில் வந்து ஆதி எல்லாம் கையெழுத்து போட்டு மாற்றி கொடுத்தோன்னே வந்து ஆதி வராங்க. வந்தோடனே பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி இதெல்லாம் இப்படிலாம் வந்து எல்லாத்தையும் என் பேரில் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் எங்கே எங்களை விட்டு பிரிஞ்சு போகலான்ட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ ஒன்றும் இல்லைன்ட்டு உங்கள் சொத்து மேலே தான் நான் இதெல்லாம் ஆசைப்பட்டேன்னா எனக்கு எதுவும் தேவை கிடையாதுன்னு ஆதிக்கிட்ட வந்து பேப்பர் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்து சண்டை போட்டு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பாருங்கள் பாரதி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் எதுக்காக செய்கிறேன் ஏன் செய்கிறேன்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, என் மனசில் படுறதை நான் வந்து செய்கிறேன், அவ்வளோதான் விஷயம். உங்களுக்கு மாற்றி கொடுக்குறது வந்து என்னோடய விருப்பம், அவ்வளோதான். அம்மாவும் ஆசைப்பட்டிருந்தாங்க, அதனால் உங்களை நல்லா பார்த்துக்கணுன்னு சொல்லியிருந்ததுனால வந்து நான் எழுதி வச்சுட்டேன், தயவு செஞ்சு இதில் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோன்னே அந்த சமயத்தில் தான் அழகர் வந்து இங்கே ஆதியை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு எதுக்குடா கூப்பிட்ற இப்போ அப்படின்னு சொன்னோன்னே, வேற ஒன்றும் இல்லைடா, வா உனக்காக தான் பாட்டி வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நீ இந்த சமயத்தில் போய் வந்து இப்படி கிளம்பி போனால் எப்படி வா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அழகர் ஆண்டாள் எல்லாரும் வந்து இருக்காங்க. ஐயா இந்த சாமி கும்பிட்றேன் வந்து உனக்காக தான் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், உன் மனசு வந்து அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணுறோம், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து பாட்டி வந்து நாடகம் ஆட ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க ஆதி, உனக்கு வந்து நல்ல பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணி உனக்கு வச்சுருந்தா நீ வந்து அவளை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் சரி கிடையாது, நீ செய்கிறது தப்பு, ஏதோ ஒரு விஷயம் தெரியாமல் நடந்துச்சுன்னா அதை மறக்கிறதும் மன்னிக்கிறதும் தான் வந்து இயல்பு, அதை விட்டுட்டு அதையே வந்து காட்டி உன்னோட குடும்பத்தை வந்து நீ கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டாள் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அப்படியா, அப்போ வந்து இவர் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்குறப்ப, அவன் கஷ்டப்படுத்தலை வருத்தப்பட வச்சுக்கிட்டு இருக்கான், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க எது செஞ்சாலும் அவங்கள வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்க கூட நீ சேர்ந்து கடைசி வரைக்கும் இருக்கணும், அதுதான் வந்து நான் உனக்கு கொடுக்குற வாக்கு, அப்படி இருந்தால் மட்டும்தான் நீயும் வந்து நல்லா இருப்ப, உன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கும், உன்னோட பொண்ணு வந்து உன் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கா, அதை வந்து எந்த காலத்துலேயும் வந்து நீ விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஆதி வந்து டக்குன்னு கையெடுத்து கும்பிடாம அப்படியே சந்தேகத்தோடு பார்க்குறோன்னே அழகர் வந்து ஏய் சாமி சொல்லிக்கிட்டு இருக்கு கையெடுத்து கும்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஆதி ஒரு கேள்வி கேட்டோன்னே டக்குன்னு வந்து அசந்து பாட்டி வந்து கீழே வந்து தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு ஏஞ்சோடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து ஆதி பாரதி சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா சொன்னேன் அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்டோன்னா ஒரு உளறிடுறாங்க இந்த பக்கம் பாட்டி. இதை தான் வந்து சாமி சொல்லிச்சா இல்லை வந்து நீங்கள் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னோடனே ஆதி வந்து இந்த பக்கம் பாட்டியும் சரி ஆதி வந்து நாடகம் அழகர் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அதோட இந்த பார்ட் 1 எபிசோடு சூப்பராக முடியுது.